السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا نبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم ارزقنا حج بيتك المكرم وزيارة نبينا محمد صلى الله عليه وسلم والشفاعة يوم القيامة، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ஈருலக சர்தார் நபினா முகமது முஸ்தபா அஹ்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அடி பிசகாது பின்பற்றி உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள் மீதும், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், இமாம்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், ஆமன மக்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்திலே சிறப்பான பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த மாதமாகிய வசந்தமான இந்த மாதத்தை நாமெல்லாம் அவர்களுடைய பிறப்பை பரக்கத்தாக கொண்டு அவர்கள் மீது அதிக அதிகம் ஸலவாத்து சொல்லக்கூடியவர்களாகவும் மீலாது நபி விழாவை கொண்டாடக்கூடியவர்களாகவும் அவருடைய பேரில் அதிகமாக கந்திரி விழாக்கள் செய்து உணவுகளை தயார் செய்து அவர்கள் மீது உணவுகளை ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சிறப்பான மாதத்திலே இன்னும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாது விழாவை ஆங்காங்கே நடந்து கொண்டிருப்பதை நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நமது உயிருக்கு மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதுள்ள உப்பு, நேசம், பிரியம் உலக மக்கள் அனைவர்களும் அவருடைய வர்க்கத்தை பெறக்கூடிய விதத்திலே அனைத்து இடங்களிலேயுமே நாம் எல்லாம் அவர்கள் மீது ஸலவாத்துகளையும் சலாம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளெல்லாம் அறிந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பரக்கத்தை கொண்டு நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நோய்களையும் எல்லாம் அப்புறப்படுத்தி நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களை, வேலை வாய்ப்புகளை, வீடுகளை, மஹல்லாக்களை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி அவர்களை போன்று நாம் எல்லாம் சுன்னத்தான வாழ்க்கை வாழ்ந்து வாழுகின்ற பொழுது கபரிலேயும் மறுமையிலேயும் ஷஃபாஅத் பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றான், அந்நபியு அவ்லா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹுப்பாகிறது, பிரியமாகிறது, நேசமாகிறது மோமினுடைய அந்த மோமினுடைய உயிருக்கு உரைவிட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வசனம் மூலமாக நமக்கு எடுத்து சொல்லித் தருகின்றான். அந்த விதத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசம், பிரியம், அவங்களுடைய மீதுண்டான இஸ்கு சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை நாம் எல்லாம் அறிந்து வருகிறோம்.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபா பெருமக்கள், 1.25 லட்சம் சஹாபா பெருமக்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்துகளை பேணி பேணி அவர்கள் அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவருடைய அந்த ஹுப்பை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் இருந்தாங்க. அவங்களுடைய அந்த வாழ்க்கை அணுவணுவாக அவங்க பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாங்க. அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் சஹாபா பெருமக்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சரியாக 120 வருட காலம் உலகத்திலே வாழ்ந்தாங்க. 61வது வயதிலே இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா. 60 வருடம் முஸ்லீம் ஆகாதவராக இருந்தாங்க. 61வது வயதிலே இஸ்லாத்தை தழுவி மிகப்பெரிய கவிஞர்களாக இருந்தாங்க. நபியின் மீது பட்டாத அன்பினால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தினால் பிரியத்தினால் கவிதைகளை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. கவிதைகளை நபி அவங்களை பார்த்து முன்னாடியே கவி மாலையை பொழுது கொண்டே இருப்பாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சால்வையெல்லாம் அவங்க சால்வையெல்லாம் கொத்தி கொடுத்து அவங்கள கண்ணியப்படுத்துவாங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவங்க. அப்ப 120 வருடம், அப்ப அந்த 61வது வயதிலிருந்து மீதி 60 வருடம் இஸ்லாம் ஈமான் கொண்டு அவங்க அந்த 60 வருடம் நபிகளுடைய நேசத்திலேயே கவிதைகளை புகழ்மாலை பாடிக்கொண்டே இருந்து சொல்லுவாங்க. ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, நான் நபியின் மீது பிரியத்தினால் நான் அவங்க மீது பொழுது கொண்டிருக்கூடிய அந்த கவிதைகள் பொழுது கொண்டே இருக்கிறேன். நான் இன்னும் சரியாக நபி மீது நான் புகழ்ந்து முடிக்கவில்லை. அவங்களுடைய அந்தஸ்தை புகழை நான் இன்னும் புகழ்ந்து சொல்லி முடிக்கவில்லை. அந்த கவிதை மூலமாக கூறுவதன் மூலமாக என்னுடைய கவிதை தான் சிறப்பு பெற்றதை தவிர, நல்ல உச்சத்துக்கு சென்றதை தவிர, அது மிகவும் அந்த கவிதை பிரபலமானதை மஷூரானதை தவிர நான் அவங்களை இன்னும் பரிபூர்ணமான முறையிலே புகழ்ந்து முடிக்கவில்லை என்று ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையிலே நபியினுடைய அந்த பிரியத்தினால, ஹுப்புனால, நேசத்தினால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அவர்களுடைய அந்த வாழ்க்கை அப்படியே ஒன்றோடு ஒன்றாக போயிருந்தாங்க. ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தூக்கு மேடையிலே நிறுத்துகின்றார்.
ஈட்டி மனையிலே நிறுத்திய போதும் ஈமானை இழக்க மாட்டோம் என்றுரைத்த சஹாபா பெருமக்கள் குபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை ஈட்டி மரத்தை தூக்கு மரத்தை ஏற்றிவிட்டு கேட்கின்றார்கள். குபைப் அவங்களே, நீங்க ஒன்னே ஒன்று நீங்க சொல்லிருங்க. என்ன சொல்லிருங்கன்னா, உங்களுடைய இடத்திலே நீங்கள் ஈமான் கொண்ட அந்த நபி இருந்தா பரவாயில்லை அப்படின்னு மட்டும் நீங்க சொல்லுங்க. நீங்க இப்ப தூக்கு மேடையில ஏறி இருக்கீங்க, அந்த இடத்துல உங்களுடைய நபி இருக்கிறாரு மட்டும் நீங்க சொல்லுங்க, உங்களை நாங்கள் அப்படியே உயிரோடு விட்டு விடுறோம் என்று சொல்லுவாங்க. இப்ப குபைப் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, விஷயமாக எங்களது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காலில முள் தைப்பது கூட நாங்கள் விரும்ப மாட்டோம். அவங்களுடைய காலில் ஒரு முள் தைப்பது கூட நாங்கள் விரும்ப மாட்டோம். அப்படி இருக்க நான் இதை விரும்புவனா? என்னோட உயிரே சென்றாலும் சரியே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி நான் நினைக்கவே மாட்டேன் என்று ஒரே ஒரு குரல்ல ஈமானோடு எனக்கு 2 ரக்காத்து தொழுதுக்கு அவகாசம் கொடுங்க என்ற அவகாசத்தை பெறுகின்றார்கள். வேகமாக அல்லாஹ்வுக்காக வேண்டி 2 ரக்காத் தொழுது விட்டு இன்னுயிரை மீட்டுகின்றார்கள் குபைப் ரலியல்லாஹு தஆலா. இப்படி சஹாபா பெருமக்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்கள் அத்தனை நபி தோழர்களும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசத்துக்குள்ளாக பிரியத்துக்குள்ளாக அவங்களுடைய வாழ்க்கை அப்படியே அர்ப்பணித்தாங்க. நபி அவருடைய நேசம், நபியுடைய பிரியம், நபியுடைய நேசம், நபியுடைய பிரியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்ற பொழுது, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபியூனி யுஹிப்புக்கும் அல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ்வை நீங்க நேசிக்கிறவர்களாக இருந்தா என்னை நீங்க நேசிங்க, என்னை நேசித்து என்னை நீங்க பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தா அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அதன் மூலமாக உங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து அல்லாஹ் உங்களை கிருபை செய்து பாவம் மன்னித்து விடுவான் என்று அல்லாஹ் சொல்லுவான். குல் அத்தீஉல்லாஹ வ ரசூல், அல்லாஹ்வை நீங்க பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தால் நபி நீங்க பின்பற்றக்கூடியவர்களாக ஆகிவிடுங்க. இப்படி பல வசனங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக் கொண்டே இருப்பான். சஹாபா பெருமக்களுடைய அந்த வாழ்க்கை, அவங்களுடைய அந்த நேசமான வாழ்க்கை, பிரியமான வாழ்க்கை, அவங்க அவருடைய வாழ்க்கை பூராவுமே நபியுடைய அந்த பிரியத்திலேயே வாழ்ந்தாங்க. சுஹைப் ரலியல்லாஹு தஆலா ஹிஜ்ரத்துக்கு செல்கின்றார்கள். மக்காவிலிருந்து ஹிஜ்ரத்துக்கு செல்கின்றார்கள். அந்த செல்லக்கூடிய நேரத்திலே மக்கா காப்பிர்களெல்லாம் அப்படியே வளைந்து கொடுத்து சொல்லுவாங்க, நீங்க ஹிஜ்ரத்துக்கு செல்கிறீங்களா அல்லது உங்களுடைய பொருளாதாரத்தை எல்லாம் எங்களுக்கு நீங்கள் கொடுத்து விடுகிறீர்களா, எது உங்களுக்கு வேணும் என்று கேட்பாங்க. ஏராளமான செல்வந்தராக இருந்தால் சுஹைப் ரலியல்லாஹு தஆலா, உங்கள் பொருளாதாரம், உங்கள் வீடு, சொத்து, சுகம் எல்லாமே நாங்கள் பிரித்து விடுவோம். அது உங்களுக்கு செல்வம் வேணுமா? செல்வம் வேணும்னு சொன்னால் நீங்கள் இருந்து இங்கே இருந்து விடுங்க. இல்லை நபியை பார்ப்பதற்காக வேண்டும், நீங்கள் மதீனாவுக்கு போய்தான் ஆகணும், ஹிஜ்ரத்துக்கு போய்தான் ஆகணும். உங்களுடைய உயிருக்கும் மேலான தன்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மதீனாவுக்கு நீங்கள் சென்று அங்கே போய் தான் தீர வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதாரத்தை அப்படியே நாங்கள் என்ன செய்வோம், அப்படியே பிரித்து விடுவோம், தரமாக்குவோம், எது வேணும்னு சொல்லுவாங்க. சோழர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக எனக்கு செல்வம் என்ன, சொத்து என்ன, சுகம் என்ன, இதையெல்லாம் நீங்கள் எடுத்து விடுங்கள். என்னை என்னுடைய ஹபீப் நேசத்துக்குரிய பிரியத்துக்குரிய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த தர்பாரிலே நான் இருக்க வேண்டும், மதீனாவுக்கு போயே ஆக வேண்டும், ஹிஜ்ரத்துக்கு போயே ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டு அப்படியே என்னை விட்டு விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அவங்களுடைய சொத்து எல்லாத்தையும் அவங்க மக்காவுடைய வாசி அவங்க கொடுத்துவிட்டு அவங்க அப்படியே ஹிஜ்ரத்துக்கு போய் நபியுடைய சேர்ந்து விடுவாங்க. இப்படி அவங்களுடைய நேசங்கள், பிரியங்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு தஆலா, அலி ரலியல்லாஹு தஆலா, இவங்க எல்லாம் உடைய உப்பு பிரியம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க உயிருக்கும் மேலாக நபி அவங்களை நேசித்தாங்க, பிரியப்பட்டாங்க, வாழ்ந்தாங்க, வாழ்ந்து சென்றாங்க. உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய நேசம் எவ்வளவு பெரிய நேசம். ஒரு தடவை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உமர் அவங்களே, நான் சொர்க்கத்துக்கு அந்த சொர்க்கத்தை சுற்றி பார்க்கக்காண்டி மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க என்னை கொண்டு சென்றாங்க. மேராஜ் அந்த நாளில் அழகான ஒரு மாளிகையை நான் பார்த்தேன். அந்த பார்த்து விட்டு அவ்வளவு சந்தோஷமா அந்த சொர்க்க மாளிகை அது யாருடைய என்று நான் கேட்டேன். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லுவாங்க, இது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு கட்டப்பட்டு வைக்கப்பட்ட மாளிகை தான் இந்த சொர்க்க மாளிகை என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்னதும் நான் கேட்டதும் நான் பார்த்து விட்டு அப்படியே திரும்பி வந்து விட்டேன். உமரே அவங்களே, அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்பாங்க, நாயகமே யா ரசூலல்லாஹ், நீங்க அதை உள்ள போய் அந்த சொர்க்க வீட்டையெல்லாம் பார்த்து விட்டு வந்து விடலாமே யா ரசூலல்லாஹ் என்று உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா கேட்பாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்க வந்து ஒரு கொஞ்சம் ரோசக்காரனாக இருக்கிறீங்க, கோபப்படுவீங்களோ என்று நான் பயந்தவனாக நான் அதை உள்ள போய் பார்க்காமல் வந்து விட்டேன் உமர் அவர்களே என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த முஹப்பத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவருடைய முஹப்பத், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவருடைய முஹப்பத். உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொல்லுவாங்க, நீங்க சௌரு குகையில பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 நாளாக நீங்க அவங்கள பாதுகாத்து வச்சிருந்தீங்க, அவங்களுடைய மடியிலே படுக்க வைத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த குகையிலே மாலத்தில் அந்த பொந்தெல்லாம், அந்த பூச்சியுடைய பொந்தெல்லாம், பாம்பும் பொந்தையெல்லாம் அடைத்து வைத்து, அப்படி அடைத்து வைத்து நபி அவர்களை மடியிலே வைத்து அப்படி ஒரு தாய் பிள்ளையை பாதுகாப்பதை போன்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே பாதுகாத்துக் கொண்டாங்க அந்த குகையில ஹிஜ்ரத்துடைய அந்த நேரத்திலே. அப்போ ஒரு நாகம், கருநாகம் வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அந்த பெருவிரலை தீண்டிய பொழுது வலி தாங்க முடியாமல் அப்படியே அவங்களுடைய கண்ணிலிருந்து வடிந்து வருகிறது, தண்ணீர் வடிகிறது, தண்ணீர் கொட்டுகிறது, அழுகின்றார்கள். அந்த அழுகக்கூடிய தண்ணீரை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனியிலே விழுகிறது. விழுந்து உடனே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணர்ந்தார்கள். அபூபக்கர் அவங்களே, என்னானது, என்னாச்சு அழுகிறீங்க கேட்ட பொழுது, இந்த மாதிரி இந்த காலில் பாம்பு தீண்டுகிறது, காலில் தீண்டுகிறது, அதை நான் அழைத்து வைத்திருக்கிறேன். ஏன்னா அதை விட்டோம்னா உங்களுடைய அந்த தூக்கம் போயிடுமோ, கலைந்து விடுமோ என்ன அந்த பயத்தினால் அப்படி நான் அதை அப்படி இருந்தும் நான் அந்த வலியை சகித்து விட்டு உங்களை நான் பாதுகாத்து வச்சிருக்கேன் நாயாமே என்று சொன்ன உடனே அதை எடுங்க, காலை எடுங்க. எடுத்த உடனே அந்த பாம்பு பார்த்து விட்டு உள்ளே செல்லுகிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷிஃபாவான அந்த உமநீரை தடவி வைக்கின்றார்கள். அந்த வலி அப்போதே செல்கிறது. அந்த முகப்பத்தான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பயப்படுகின்றார்கள். நாயகமே யா ரசூலல்லாஹ், இது என்ன ஒரு அச்சமான ஒரு நேரமாக இருக்கிறது. அந்த எதிரியெல்லாம் அங்கும் இங்கும் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த சத்தத்தையும் கால் பாதத்தையும் நம்முடைய கண்களை தெரிகிறதே, நம்மளை பாதுகாப்பது யார் என்று கேட்கும்போது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களே, நீங்க கவலைப்படாதீங்க, நம்முடன் அல்லாஹ் இருக்கிறான், நம்முடன் அல்லாஹ் இருக்கிறான் என்ற அந்த குர்ஆன் ஆயத்தை ஓதின உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அந்த 3 நாளை அதை பாதுகாக்கக்கூடிய அந்த குகையில் இருக்கக்கூடிய அந்த காட்சி இருக்கிறதே, உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்களே, நீங்க அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாத்தீங்களே அந்த 3 நாள், அந்த 3 நாளுடைய நன்மையை தந்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை பூரா நன்மை உங்களுக்கு நான் தந்துவிடுவேன் அபூபக்கர் அவங்களே என்று சொல்லுவாங்க. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, 3 நாள் நீங்க பார்த்தீங்களே அந்த சவுர் குகையில பாதுகாத்து வச்சிருந்தீங்களே, நபி அவங்களை பாதுகாத்து அந்த நேசத்துக்குரிய அந்த நாள் இருக்குதே, அந்த நாள் 3 நாள் நீங்க வந்து கொடுத்துருங்க, அந்த நன்மையை தந்து விடுங்க, நான் என்னுடைய வாழ்நாள் செய்த அனைத்து நன்மையும் நான் உங்களுக்கு பகரமாக தருகிறேன் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முகப்பத்துகள், பிரியமான நேசமான தோழர்களுடைய அந்த ஹுப்புகள் நேசம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவுக்கு அதிகமான சஹாபா பெருமக்கள் நேசித்தாங்க. அவ்வளவுக்கு அதிகமான சஹாபா பெருமக்கள் பிரியமான முறையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே நேசித்து வந்தாங்க. சிறுவர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், பெண்கள், முதியவர்கள் அனைவர்களும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்தாங்க. ஸ்ரீ ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய வயதிலேயே நேசித்து அவங்களுடனே இருப்பாங்க. ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்போ அவங்க அப்பா எல்லாம் வந்து வாங்க போகலாம், ஊருக்கு போகலாம் வந்து அழைத்த பொழுது சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை விட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன் என்று மறுத்து விடுவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்து ஹதீஸ் ஆயத்தே அல்லாஹ் சொல்லுவான், குல்னா ஸைதும் ஸைதும் கலம்மா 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 கலா ஸைதும் ஃபீஹா என்று சொல்லக்கூடிய குர்ஆன்ல ஒரு ஆயத்து ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்காக வேண்டி இறக்கப்பட்ட அந்த குர்ஆன் ஆயத்து அல்லாஹ் இறக்கிடுவான். 1,24,000 சஹாபா பெருமக்கள் இருந்தபோது யாருடைய பேரும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் சொல்லப்படாத ஒரு பேர் என்று சொன்னால் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய பேர் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான் குர்ஆன். அந்த அளவுக்கு நேசத்திற்குரியவர்களாக சிறியவர்கள் இருந்தார்கள், பெரியவர்கள் இருந்தார்கள். எல்லோரும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நேசித்து அவங்களுடைய முகப்பத்தும் அவங்களுடைய பரக்கத்தும் பெறக்கூடியவர்களாக இருந்தார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்க நல்ல முறையிலே வீட்டுக்குள்ளே செல்கின்ற பொழுது, நபர்களை சந்திக்கின்ற பொழுது ஸலவாத்துகள் அதிகமாக சொல்லுங்க. நபி அவங்க சொல்லுவாங்க, இந்த ஸலவாத்துகளை அதிகமாக அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுகின்ற அந்த ஸலவாத்து மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை பரக்கத்து அல்லாஹ் தஆலா தருவான். அது மாதிரி வீட்டுகளில் நீங்கள் செல்லுகின்ற பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிவிட்டு நீங்க செல்லுங்க. வீடுகளில் சொல்லுகின்ற பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும், அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் உண்டாகும். அந்த வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை என்று சொன்னாலும் மலக்குமார் இருப்பாங்க. நீங்க வீடுகளில் அல்லாஹ்வுடைய அந்த சாந்தி சமாதானத்தை சொல்லுகின்ற வருகின்ற பொழுது, போகின்ற பொழுது, சொல்லுகின்ற பொழுது அந்த வீடு அல்லாஹ் பரக்கத்து கொண்ட வீடாக ஆக்குவான். அது மாதிரி எதை நம்ம செய்கின்ற பொழுதும் பிஸ்மில்லா என்று அதிகமான முறையில சொல்லிக்கொண்டே இருங்க என்று சொன்னா, இக்ரஹ பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதி கொடுக்க ஆரம்பிக்கிற பொழுது இக்ரஹ பிஸ்மி, நீங்க நபியை நீங்க ஓதுங்க, அல்லாஹ்வுடைய பேரை கொண்டே நீங்க ஓதுங்க என்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கற்றுக் கொடுத்தான். எனவே நீங்க எதை செய்கின்ற பொழுதும் பிஸ்மி அதிகமான முறையில நீங்க சொல்லிக்கொண்டே இருங்க. அல்லாஹ்வுடைய அந்த திக்ர் மூலமாக, அல்லாஹ்வுடைய அந்த பாதுகாப்பு மூலமாக பரக்கத்துகளை அல்லாஹ் தஆலா தந்து கொண்டே இருப்பான். அதிகமாக நீங்க என்ன செய்யுங்க, இஸ்திக்ஃபார் சொல்லிக்கொண்டே இருங்க. இஸ்திக்ஃபார் சொல்லிக்கொண்டே இருங்க. அந்த இஸ்திக்ஃபார் மூலமாக நம்முடைய பாவமெல்லாம் மன்னிக்கக்கூடிய விதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு பாவம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் தாமதமான முறையிலே அதை எழுதுவதற்காக வேண்டி விட்டுவிட சொல்கின்றான். அந்த மலக்குமாரிடத்தை அந்த அரை மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் நீங்க அதை தாமதப்படுத்துங்க அந்த தவறை எழுதுவதற்கு. காரணம் என்னன்னு சொன்னா, என்னுடைய அடியான் குல்லு பனி ஆதம கத்தாவுன், அடியார் மனிதர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள், அந்த தவறை அவங்க தௌபா செய்து அதை தவறை அவங்க மன்னிக்கக்கூடியவராக இருக்காங்களா. எனவே அவங்க தௌபா செய்வாங்க. தௌபா செய்வதற்காக நீங்க இடைவேளை விட்டு விடுங்க. அந்த தௌபா மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு அந்த பாவத்தை எழுதாமல் விட்டு விடுகின்றான். எனவேதான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அதிகமாக நீங்கள் எதை செய்கின்ற பொழுதும் பார்க்கின்ற பொழுதும் அது மாதிரி அதிக அதிகமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்துகளை அதிகமான முறையில் ஓதிக்கொண்டே இருங்க. அந்த ஸலவாத்து மூலமாக 10 ரஹ்மத்துகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய புறத்திலிருந்து பொழுது கொண்டே இருக்கிறான். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. நானும் நபி மீது ஸலவாத் சொல்கிறேன், மலக்குமார்களும் நபி மீது ஸலவாத் சொல்கின்றார்கள், மூமின்களை நீங்களும் அந்த நபி மீது ஸலவாத் சொல்லிக் கொண்டே இருங்கள். அந்த ஸலவாத் மூலமாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துகளை அல்லாஹ் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறான். அந்த ஸலவாத்து மூலமாக பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னித்துக் கொண்டிருக்கிறான். அந்த ஸலவாத்து மூலமாக நம்முடைய படித்தரங்கள் தரஜாக்களை அல்லாஹ் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். இப்படி நம்முடைய வாழ்க்கையிலே எப்போதும் இந்த கலிமாவை அதிகப்படுத்துது, லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அந்த கலிமாக்களை அதிகப்படுத்திக் கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத்து, அல்லாஹ்வுடைய பரக்கத்து நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. நம்ம சுமை இருக்கின்ற பொழுது, வியாபாரத்தில் இருக்கின்ற பொழுது, வேலை இருக்கின்ற பொழுது நம்முடைய உள்ளத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை நம்ம அறிவோம். அவங்க பூமிக்கு வந்தாங்க, அந்த பூமி வந்த பொழுது அங்க 40 நாட்கள் அப்படியே மயக்கமுட்டே இருந்தாங்க. ஏன்னா சொர்க்கத்துல வந்து பூமியில அந்த துனியாவுக்கு வந்த உடனே மயக்கப்பட்டு விழுந்து விட்டார்கள். எழுந்து பார்த்து அவங்க 300 வருடமாக அல்லாஹ்விடத்திலே தௌபாவை செய்து கொண்டே இருந்தாங்க. ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் தௌபாவுக்கு அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். யா அல்லாஹ் ரப்பே, நானே பாவம் மன்னித்து பாவம் செய்துவிட்டேன், நான் அறிவு செய்துவிட்டேன், யா அல்லாஹ் என்னை மன்னித்து கிருபை செய்து கொள்வாயாக யா அல்லாஹ் என்று 300 வருட காலமாக ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தௌபாவை கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. இறுதியிலே ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க, ரப்பே நான் சொர்க்கத்திலே பார்த்திருக்கிறேன், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை பார்த்தேன், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்துக்குரிய நாயகன் உன்னை தவிர வேறு நாயகன் இல்லை, முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறார் என்ற அந்த வசனத்தை நான் சொர்க்க வாசலில் எழுதி வைக்கப்பட்டதை நான் பார்த்தேன். அதை அந்த முகம்மதை அதிகமான முறையிலே பிரியப்படுகிறாய் யா அல்லாஹ், நேசம் வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ், அந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ நேசம் வைத்த அந்த நபியின் மீது யா அல்லாஹ் பரக்கத்தை கொண்டு, நபியுடைய பரக்கத்தை கொண்டு என்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ் என்று ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே முறையிட்ட பொழுது அல்லாஹ் பாவங்களை மன்னித்து விட்டான் என்று ஹதீஸில் பார்க்கிறோம். எனவே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மீலாது மாதத்திலே பிறந்த மாதத்தை அதிக அவங்களுடைய செலவாக சொல்வதற்குரியவர்களாகவும் அதிக அதிகம் அவர்கள் மீது சலாம் அவங்களுடைய சுன்னத்தான வரவு நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அவங்களுடைய சஃபாத்து மறுமையிலையும் கபரிலையும் நல்ல மக்களாக அவங்களுடைய சஃபாத் வரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான அவர்கள் பேணி நாளை மறுமையிலே சஃபாத் வரக்கூடிய ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே நாம் அனைவரும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சங்கமிக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்லவன் அல்லாஹ் நாம் அனைவரும் மீதும் தந்து அருள்புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்.